God of the Krishnan. That avatar, Mahavishnu அவதாரம். அவதாரத்தில் வந்து எம்பெருமானாகிய ராம அவதாரம், ராம அவதாரம் தெரியும். ராம அவதாரத்துக்கு பிறகு கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ண அவதாரத்தை எடுத்த பிறகுதான் ஏன் ஒரு மனிதன் வந்து வாழும் பொழுது இறைவன் கொடுத்ததை வைத்து நல்லபடியாக வாழ தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். அந்த கொடுத்ததை வைத்து அகம்பாவம் ஆணவம் என்ற இடத்துக்கு சென்றால் மனிதனால் அடக்க முடியாவிட்டாலும் இறைவன் மனித ரூபமாக வருவாராம். மானுஷ ரூபாய அப்படின்வார்கள். மானுஷ ரூபாய இறைவன் வருவார்கள். அப்ப இறைவன் எப்படின்னா அவர் நேரடியாக வரமாட்டார். நேரடியாக வந்தால் அவர் என்ன எல்லாரையும் ரட்சிக்கிறவர். அப்ப மகாவிஷ்ணு நேரம் வந்துட்டார், அவர் எப்படி உங்களெல்லாம் சம்ஹாரம் பண்ண மாட்டார், அவருக்கு முடியாது. அப்போ ஒரு அவதாரம் எடுப்பார். ஏன் அவதாரம் எடுக்கிறார்? ஒரு காரணத்தை வைத்து அவதாரம். உலகத்தில் வந்து அநியாயங்கள் கூடிவிட்டால், அக்கிரமங்கள் கூடிவிட்டால் அவதாரம் எடுப்பார் எம்பெருமான். அவர்தான் காத்து அருளக்கூடியவர் மகாவிஷ்ணு. அப்ப மக்களை காக்க வேண்டியது அவருடைய கடமை. அந்த வகையில் அவர் வந்து ஹம்சன் என்று சொல்லக்கூடிய அசுரனை சம்ஹாரம் செய்யணும். ஹம்சன் என்றவன் ஒரு பெரிய ஒரு அரக்கன். அந்த அரக்கனால் பல தவங்கள் பெற்று அவன் வலிமை பெற்றவன். அந்த கம்சனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்றால் அவனை மனிதனால் முடியாது, இறைவனால் மட்டும்தான் முடியும். அந்த இறைவனாகிய விஷ்ணு பெருமான் வந்து கிருஷ்ண அவதாரம் எடுத்தார். அந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்த இன்றைய நாள் தான் கிருஷ்ண அஷ்டமி.
அது இங்கிலீஷ்லேயும் சொல்லிவிடும்.
அஷ்டமியில் தான் அவர் அவதாரம் எடுத்தார். அந்த அவதாரத்தின் மூலமாகத்தான் இப்ப இப்படித்தானே நல்லவர்களை கண்டவுடன் நாங்கள் என்ன செய்கிறோம்? வணங்குகின்றோம். கெட்டவனை கண்டால் என்ன செய்கின்றோம்? பண்ட அங்க வாரான் தெரிஞ்சவனே இந்த பக்கத்தால போயிடுவோம், ஏன்னா அவன் கெட்டவன். அதே போல் அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து நல்லவர்களை ரட்சிப்பார், கெட்டவனை அழிக்கணும். அப்ப உடனே போய் அழிக்க இயலாது, காலங்கள் எடுத்துத்தான் அழிக்கணும். அப்ப இன்றைக்கு அவர் பிறந்த நாள். ஏன் பிறந்தார் அப்படின்னா மக்களை காக்க வேண்டும். அரக்கன் என்று சொல்லக்கூடிய அரக்கனிடமிருந்து மக்களை விடுதலை செய்ய வேண்டும். மக்கள் மட்டுமல்லாமல் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் இடையூறாக இருந்தான் கம்சன். அந்த கம்சனை அவதாரம் செய்வதற்காக இன்றைய தினம் கிருஷ்ண பரமாத்மா பிறந்ததினால் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏன் கொண்டாடுறோம்? எங்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுது, பிறந்துட்டாரு, நான் அவனை கம்சனை அழிக்க போறாரு, அழிச்சா நாங்களாம் நல்லபடியாக வாழ்க்கையில் வாழலாம் அப்படின்றது. அதோடு.